பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன் கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கிதியோன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒரு பயந்தாங்கோழி. இந்த கிதியோன் யாரு? ஒரு பயந்தாங்கோழி. எதை பார்த்தாலும் பயப்படுவான். வீட்டுல பிரச்சனைனா பயப்படுவான், யாராவது வியாதி வந்துட்டா பயந்துருவான், கஷ்டம் வந்துட்டா பயந்துருவான், போராட்டம் வந்துட்டா பயந்துருவான். ஆமா, என்ன வந்தாலும் பயந்துருவான். அப்படி இருக்கிற சூழ்நிலைகளில் தேவதூதன் அவனுக்கு முன்பதாக நின்று அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், நீ யாரு? பராக்கிரமசாலி. நீங்க யாரு சொல்லுங்க? நீங்க யாரு? பராக்கிரமசாலி. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம், பிரச்சனை, வேதனை, பயத்தோடு, கலக்கத்தோடு, கண்ணீரோடு நீங்க வந்திருந்தீர்களா?